கரும்பு சாறில் பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்துள்ளது. ஆனால் அதன் அருமை பலருக்கு தெரிவதில்லை. நாம் தெரிந்து கொள்வோமா? ஒன்று, உடனடி ஆற்றல். கரும்பு சாறு பருகினால் உடனடி ஆற்றல் கிடைக்கும். ஏனெனில் இதில் அதிக அளவில் இயற்கை சர்க்கரை நிறைந்துள்ளது. உங்கள் வேலையினை ஆரம்பிப்பதற்கு முன்னால் சிறிதளவு கரும்பு சாறு குடித்தால் உங்களின் செயல்திறன் அதிகரிக்கும். இரண்டு, வலிமையான எலும்புகள் மற்றும் பற்கள். கரும்பு ஜூஸில் அதிக அளவில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனை பருகும்போது அவை நேரடியாக கிடைக்கப்பெற்று வலிமையான எலும்புகள் மற்றும் பற்கள் உருவாக செய்யும். மூன்று, மன அழுத்தத்தினை குறைக்கும். கரும்பு சாறில் அதிக அளவில் பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்துள்ள இரத்த அழுத்தம், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். நான்கு, புற்றுநோய் வராமல் தடுக்கும். கரும்பில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பிளவோனாய்டுகள் நிறைந்துள்ளது. இவை புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கும். புற்றுநோய் செல்களை ஆரம்பத்திலேயே அழிக்கும். ஐந்து, சிறுநீரக ஆரோக்கியத்தின் மேம்படுத்தும். கரும்பு சாறில் அதிக அளவில் பொட்டாசியம் மற்றும் குறைந்த அளவில் சோடியம் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது உங்களின் சிறுநீரக ஆரோக்கியத்தினை மேம்படுத்தும். மேலும் சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரக கோளாறு போன்ற பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும்.
ஆறு, கல்லீரலின் ஆரோக்கியம். கரும்பு சாற்றில் அதிக அளவில் எலக்ட்ரோலைட்டுகள் நிறைந்துள்ளது. இவை உங்களின் கல்லீரலின் ஆரோக்கியத்தினை மேம்படுத்த உதவும். எனவே கல்லீரலின் ஆரோக்கியத்தினை மேம்படுத்த விரும்புவோர் தினமும் ஒரு டம்ளர் கரும்பு சாற்றினை பருகுங்கள். ஏழு, வயதாவதை தடுக்கும். கரும்பில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளது. இவை சரும ஆரோக்கியத்தினை மேம்படுத்தி தோல் சுருக்கம், வயதான தோற்றம் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். இளமை தோற்றத்தை தக்க வைக்கும். மேலும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி எப்போதும் ஆரோக்கியமாக வைக்க உதவும். எட்டு, உடல் எடையினை குறைக்கும். கரும்பில் அதிக அளவில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இவற்றை தினமும் உண்டு வந்தால் உங்களின் உடல் வளர்ச்சியை மாற்றத்தை அதிகரித்து தேவையற்ற கொழுப்பினை கரைக்க உதவும். எனவே உடல் எடையினை குறைக்க விரும்புவோர் தினமும் கரும்பினை உண்டு வாருங்கள். மேலும் இதில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்க உதவும். ஒன்பது, இரத்த அழுத்தத்தினை குறைக்கும். கரும்பில் அதிக அளவில் பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இதனை நீங்கள் தினமும் உண்டு வரும் பொழுது உங்களின் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். எனவே இரத்த அழுத்தத்தினை கட்டுக்குள் வைக்கும். விரும்புபவர்கள் அடிக்கடி கரும்பினை கடித்து ருசிக்கலாம்.